கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். கடந்த வாரம் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். எந்த விதமான தீங்கும் துக்கமும் நம்மளை தொடாதபடி அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நம்மளை மூடி மறைத்து பாதுகாத்து கொண்ட தேவனுக்கு நன்றியோடு கூட ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். இந்த புதிய நாளையும் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்தார். புதிய வாரத்திலே புதிய நாளிலே அவரை துதிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்தபடியினாலே அவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருப்போம். கர்த்தரை நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை தியானிப்போம். என்ன வார்த்தை நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார் என்று பார்ப்போம். பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார் இயேசு. லூக்கா 12ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. நாம் எவ்வளவு ஆஸ்தி உள்ளவர்களாய், பணக்காரராய், வசதி உள்ளவர்களாய், ஒன்றிலும் குறைவில்லாமல் வாழ்கிறவர்களாய் இருந்தாலும் கூட இந்த பூமியில் இருக்கும் வரை அவைகளை நாம் அனுபவித்து வாழ்ந்து வருகிறோம். ஆனால் நம்முடைய ஜீவன் எங்கு போகும், எவ்விடத்திலே செல்லும், எங்கு போய் இளைப்பாறும் என்பதை குறித்து நாம் ஒரு நாளும் சிந்திக்கிறதில்லை. அதை பற்றி நாம் யோசிக்கிறதும் இல்லை. இதோ மாம்சமான சரீரத்துக்கு தேவையானவைகளை நாம் எச்சரிப்பாய் சேர்த்து கொள்ளும் பொழுது ஆத்மாவுக்கு ஏற்ற போஜனத்தை நாம் நாட வேண்டும், தேட வேண்டும். மகிமையின் கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ள அவரிடத்திலே சேரும் பொழுது நமக்காக வைக்கப்பட்டிருக்கும் பெருத்த ஆசீர்வாதம், ஆஸ்தி அவரிடத்தில் தான் உண்டு. அது என்ன ஆஸ்தி என்றால் பரலோக ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக நாம் வாழ்கின்றோமா என்று சிந்திக்க வேண்டும். இப்பேற்பட்ட சிந்தனை எப்பொழுதும் நம் வாழ்வில் இருக்கும் பொழுது நமக்கு எந்த நாளிலுமே கர்த்தர் நமக்காக வைக்கப்பட்டிருக்கும் அந்த மகிமையான ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசித்து நமக்காக அவர் வைத்திருக்கும் கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கமாயிருக்கும். இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு அதிக ஆஸ்தி உள்ளவர்களாக வாழ்ந்தாலும் கூட அவையெல்லாம் ஒன்றுக்கு உதவாமல் மண்ணாகிவிடும். நாம் மண்ணுக்கு திரும்புவோம். ஒருபொழுதும் இவைகளை நாம் பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போவது முடியாது. அதாவது அவருடைய கிருபை நம்மேல் இருக்கும் பொழுது நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ்ந்து தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொண்டு இம்மை பொழுதில் மறுரூபமாக்கப்பட்டு அவர் வரும் நாளிலே அவரோடு கூட சேர்ந்து இந்த பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாக நாம் இணைந்திருப்போம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே இந்த மகிமையான வார்த்தையின் பிரகாரம் நமக்கு கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.